ஓம் சக்தியே ஓம் சக்தியே. கே.பி. முனுசாமி அவர்கள் வாழ்வில் நடமுறை பெற ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே. ஜென்ம நட்சத்திரம் கே.பி. முனுசாமி அவர்கள் வாழ்க்கையே ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே. கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்கள் குடும்பம் வாழ்வில் நலவளம் பெற ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஓம் சக்தியே. காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே போற்றிவா.
அண்ணா வாடா
ஓம் சக்தியே
சார். சார் அப்படியே பாருங்க சார் கொஞ்சம். சார் சார் அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க சார்.
புரட்சி தலைவர் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கேபிஎம், கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கேபிஎம், கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கேபிஎம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரு போட்டோ மட்டும் பாருங்க, போட்டோ எடுப்பா. அவ்வளோதான்.
நானா அப்படி வா. அண்ணா அண்ணா அப்படியே அண்ணா அப்படியே அப்படியே.
கவர் பண்ணல. அண்ணா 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 அப்படியே ஒன்று கொடுக்குற மாதிரி இல்லை அண்ணா. என்ன ஒரு நிமிஷம் நாங்கள் பாரு தலைவரை வாங்க, உள்ள வாங்க, பிரேமில் வாங்க. வா தலைவர், உள்ள வாங்க. அண்ணா வணக்கம்.
ஆமா, ஓத்துல ஒரு தட்டு வாங்கம்மா. அண்ணா இங்க பாருங்க. அடே ஏய் ஏய், இவ்வளவு நேரம் ஆளை காணோம். அந்த போட்டோ கேமரா வரும்போது தான் கரெக்டா வந்து பாத்துக்கோ.
அம்மா இப்படி வாமா இப்படி.
தலைவரை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது.